இவருக்கும் வணக்கம் கன்னிராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் சுக்கர பயிற்சி என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு கிரக நிலைகளின் ரீதியாக அமை இருக்கும் சாதகங்கள் என்ன பாதகங்கள் என்ன சுக்கர பயிற்சியை பொறுத்தவரைக்கும் சுபபலம் பெற்ற செவ்வாயினுடைய ஆட்சி வீட்டில் சுக்ரன் சஞ்சரிக்க இருக்கிறார் இதன் காரணமாக நிகழ்ந்து கொண்டிருக்கும் டிசம்பர் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் கன்னிராசிக்காரர்கள் ஆனால் மழையில் ஏறப்போகவது உறுதிங்க அந்த வகையில் இந்த காலகட்டங்களில் மற்ற கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் குரு பகவானும் ரிஷபத்தில் சந்திரன் ராசியில் கேதுவம் விற்சகத்தில் செவ்வாய் புதன் சுக்ரன் ஆகிய மூன்று கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க ராசியில் சூரியன் கும்பத்தில் சனி பகவான் மூனத்தில் ராகு என மற்ற கிரகங்கள் சஞ்சரிப்பதாலும் மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த ராக இருக்குழு விரிவாக தெரிந்து கொள்வோம் தேவர்களின் குரு பிரகஷ்பதி அசுரர்களின் குரு சுக்கராச்சாரியர் இவரே சுக்கர பகவானாக போற்றப்படுகிறாரு சுக்கர பகவானுடைய திசை கிழக்கு திசை என்றும் சுக்கரனுடைய அதிதேவதை இந்திராணி என்றும் தேவதை இந்திரன் என்றும் சுக்ர பகவானை வணங்கி வழிபடுவதற்குரிய திருத்தலங்கள் ஸ்ரீரங்கம் என்றும் ஜோதி நூல்கள் விவரிக்கின்றன சுக்கர பகவான் உபமான யோக காரகன் எனப்படுவாரு உலக வாழ்வில் இத்தனை சந்தோஷங்கள் தேவையோ அவை அனைத்தையும் நமக்கு தந்தருள்பவர் சுக்ர பகவான் தான் குறிப்பாக மகிழ்ச்சியான மன வாழ்க்கை பேரு அழிக்கக்கூடியவர் கூடியவர் சுக்கர பகவான் அதற்கு அடிப்படையான தாம்பத்திய வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருப்பதும் இவரது அனுகிரகத்தில்தான் சுக்கர யோகம் அடித்தார் ஒருவர் குபேரனை வாழ்க்கையை மேற்கொள்வார் என்கின்றது சுக்கர பகவான் கூறிய சுக்கரவாரத்தில் சுக்கரஹூரையில் சுக்கர பகவானை பிரார்த்திப்பது வழிபடுவது விசேஷமானது என்கின்றது கழக நிலைகள் அது மட்டுமில்லாமல் இந்த சுக்கர பகவானை பொறுத்த வரைக்கும் சுக்ரன் யோகங்களின் அதிபதி திருமண ස ි ට okay, ි න ් அதிகாரம் வகிக்கக்கூடியவர் இன்பங்களின் ஊற்றாக இருக்கக்கூடியவர் ஒருவருடைய ஜாதகத்தில் சுக்கரன் இருக்கும் நிலையை பொறுத்தே பலன்களும் கிடைக்கும் அவனுக்கு என்ன ராஜா சுகவாசி சுக்ரதச அடிக்குதுபா என்று பேசுவார்கள் ஒருவருடைய ஜாதகத்தில் சுக்ரன் ஆட்சி உச்சம் பெற்றாலோ நீச்சம் பெற்றாலோ நீச்ச பங்கம் அடைந்தாலோ என்ன பலன் கிடைக்கும் என்று பார்க்கும்போது அசுரகுருவான சுக்ரன் சுகபோகங்களின் அதிபதி திருமண பாக்கியத்திற்கு அதிகாரம் வகிப்பவர் காரகன் ஊற்றாக ஒருவருக்கு பொன் பொருள் அழகமைந்த போன்றவைகளை சிறப்புடன் வாழும் யோகத்தை தருவது சுக்ரன் தான் காமத்துக்கு காரகன் அதிகாலையில் விடிவெள்ளியாக உதித்து மனிதனுக்கு காம கிளர்ச்சியை ஏற்படுத்துவதும் இவர்தான் தாமத்திய வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்க மட்டுமே எல்லா வகையிலும் இன்பங்களை வாரி வழங்குவதாலேயே சுக்கர பகவான் சுகபோகம் அளிக்கக்கூடியவர் என்று போற்றப்படுகிறது சுக்ர பகவானை பொறுத்தவரைக்கும் ரிஷபம் துலாம் ராசியில் சுக்ரன் ஆட்சி பெறுகிறாரு மீன ராசியில் உச்சமும் கன்னிராசியில் நீச்சமும் அடைகிறாரு சுக்ரன் ஒருவருடைய ஜாதகத்தில் சுக்ரன் ஆட்சி உச்சம் பெற்றிருந்தால் காலாரசனை என்கின்ற அற்புத உணர்வு அளிக்கக்கூடியவர் காதல் கொண்டு சக சுகமடையும் தகுதி சிற்றின்பம் திருமணம் அது மட்டுமில்லாமல் பல நன்மைகளை ஆணுக்கு அளிக்கக்கூடியவர் பெண்களுக்கு நளினத்தன்மையும் அழகான தோற்றம் கவர்ச்சி வீரிய சக்தி அறிவாற்றல் அழகான கணவனையும் சுகபோகங்களில் திளைக்கும் ஆற்றலையும் வழங்குவார் சுக்ரன் நமது ஜாதக கட்டத்தில் நல்ல யோகா அம்சத்துடன் இருப்பது அவசியம் லக்னத்திற்கு ஒன்று இரண்டு நான்கு ஐந்து ஏழு ஒன்பது பத்து பதினொன்று ஆகிய இடங்களில் பலம் பெற்று இருந்தால் நல்ல பலன்களை வாரி வழங்கக்கூடியவர் இவருடைய இருபது வருடங்களில் மிகப்பெரிய ராஜ ராஜயோக பலன்கள் உண்டாகும் இப்படிப்பட்ட சுக்கரன் நீச்சம் அடையும் போது என்ன மாதிரியான நன்மைகள் ஏற்படும் என்று பார்க்கும்போது நீச்சம் என்றால் கெட்டு நிற்பது என்று பொருள் சுக்ரன் ஆசியில் நீச்சம் அல்லது ஆறு எட்டு படி போன்ற கிரக சேர்க்கை பெற்று பலம் குறைந்திருந்தால் எதிர்மறையான பலன்கள் ஏற்படலாம் பெண்களால் அவமானம் திடீர் இழப்புகள் செலவுகள் பண செலவு குறைவு அவமரியாதை தர்ம சாஸ்திரங்களில் வியாதி என்று கேடு பலன்கள் ஏற்படலாம் தாம்பத்திய வாழ்க்கையில் பாதிப்பு கூட ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு சுக்ரன் நீச்சம் பெற்றிருந்தால் கலத்திர சுகங்கள் குறையும் பெண்கள் வகை ஆதாய அனுகூலங்கள் குறையும் சுகத்தாம் சுகதானம் பலம் இழத்தல் ஆடை ஆபரண வசதிகள் வண்டி வாகன வசதிகள் குறையும் கலத்திரஸ்தானத்தில் சுக்ரன் நீச்சமாய் இருந்தால் தீய மனது அமைந்தவனாய் தனது வயதிற்கு மூத்தவனுடனே சேர்ந்து சுகம் இல்லாமல் எப்பொழுதும் கலையு கவலையுடனே இருப்பார்கள் அது மட்டுமில்லாமல் சுக்ரன் ராஜபோகம் வழங்குவதில் வளலாக இருக்கிறாரு ஒரு கிரகம் நீச்சம் பெற்றிருக்கிறது அதுவே நீச்ச பங்கம் பெற்றிருக்குமானால் உச்சம் பெற்ற கிரகத்தை விட மேலான பலன்களை கொடுக்கும் இதையே நீச்ச பங்க ராஜயோகம் என்கின்றது கிரகநிலைகள் சுக்கரன் நீச்சம் பெற்று சந்திரனுடன் லக்ன கேந்திரத்தில் இணைந்தாலும் புதனுடன் இணைந்தாலும் அல்லது லக்னத்திற்கு எவ்விடத்தில் இணைந்தாலும் குரு பார்வை அல்லது செயற்கை பெற்றினும் நீச்ச பங்க ராஜயோகத்தினை பெறும் நீச்ச பங்கம் பெற்ற கிரகத்தினுடைய திசை நடக்கும் போது நல்ல பலன்களை சுக்கரன் வாரி வழங்குவார் ஒருவேளை இந்த சுக்ரன் ஒருவருடைய ஜாதக கெட்டு நின்றால் என்ன மாதிரியான பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க நேரிடும் என்று பார்க்கும்போது ஜாதகத்தில் சுக்ரன் பலம் குறைந்து இருந்தால் கண் நோய் கண் பார்வை கோளாறு போன்றவை உண்டாகும் சுக்லத்திற்கு அதிபதியாக இருப்பதால் விந்து குறைபாடு விந்தணு குறைபாடு ஏற்படும் ஆகையால் குழந்தை பாக்கியம் குழந்தை பாக்கிய தடை குறைகள் ஏற்படும் கட்டி பிள்ளவை மர்மஸ்தான நோய்கள் பால்வினை நோய்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் உண்டு சுக்கரனுக்கான பரிகால தள தலங்கள் என்ன என்று பார்க்கும்போது சுக்ரன் பலம் பெற்றோ குறைந்தோ இருந்தாலும் சுக்கரனுக்கு பரிகாரம் செய்வதன் மூலம் யோகங்கள் விருத்தி அடையும் இந்த வகையில திருச்சியில் உள்ள ஸ்ரீரங்கம் சென்று ரங்கநாதரை தரிசிக்கலாம் இது சுக்கர கும்பகோணம் அருகே கஞ்சனூர் சுக்கரதலத்தில் சுக்ரன் தனது தேவியருடன் அருள் பாலிக்கிறார் இங்கு சென்று இறைவனை வழிபடுவதன் மூலமாக மேலும் எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் இவ்வளவு மேன்மைகளை கொண்ட சுக்கிர பகவான் ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய தருணங்கள்ல கன்னிராசினியர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசி பிரகாரம் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்தில் சூரியன் இருக்கிறாருங்க குரு உங்களுடைய தனஸ்தானத்தை பார்க்கிறாரு செவ்வாய் தைரியஸ்தானத்தில் ஆட்சி பெற்று இருக்கிறாருங்க எனவே எந்த பிரச்சனையும் துணிவோடு எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த சுக்கர பயிற்சி கன்னிராசினியர்களுக்கு அமைஞ்சிருக்குதுங்க தன்னம்பிக்கை அதிகரிக்குங்க உத்தியோக மாற்றங்கள் நிகழக்கூடிய ஒரு தருணமாக அமைஞ்சிருக்குது உங்களிடம் இருந்து கோபித்து கொண்டு கருத்து வேறுபாட்டால் சென்றவர்கள் மறுபடியும் உங்களுடைய ஆதரவை நோக்கி வரலாங்க வெகு காலமாக எதிர்பார்த்த ஒரு தகவல் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு கிடைக்கலாங்க இதனால் எதிர்பாராத பொருளாதார முன்னேற்றம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குதுங்க பொறுத்த வரைக்கும் வாகனங்கள் வாங்கும் முயற்சி கை கூட இருக்குதுங்க ரியல் எஸ்டேட் முதலிய தொழில் நல்லபடியாகவே நடக்க இருக்குது வீடு கட்டலாம் வீடு கட்டுவதற்கு கடன் உதவி கிடைக்க இருக்குதுங்க உங்களுடைய முயற்சிகள் அனைத்திற்குமே சாதகமான ஒரு காலகட்டமாக இந்த சுக்கர பயிற்சி அமைஞ்சிருக்குதுங்க இப்படிப்பட்ட சந்தர்ப்பங்களை பயன்படுத்திக் கொள்வது உங்கள் கையில் தாங்க இருக்குது குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நிகழ இருக்குது இதற்கு கடன் வாங்க வேண்டிய அவசியம் ஏற்படுமா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நிச்சயமாக கடன் வாங்க வேண்டிய ஒரு அவசியமுமே இல்லைங்க உங்களுக்கு தேவை உடனடியான நிதி உதவி ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு கிடைக்க இருக்கு என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துதுங்க கன்னிராசினியர்களுக்கு சுக்கரப்பிரச்சனைகளை கூடிய தருணங்கள் என்ன மாதிரியான விஷயங்கள்ல நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது ராசிநாதன் புதன் விவகாரம் பெறுகிறாருங்க ஆரோக்கியத்தில் கவனம் தேவைங்க ஜென்மத்தில் உள்ள கேதுவும் சப்தமஸ்தானத்தில் உள்ள ராகுவும் சிற்றில தடங்கல்களையும் பிரச்சனைகளையும் ஏற்படுத்தி கொண்டே இருப்பாங்க எதையும் உடனுக்குடன் பேசி சரி செய்து கொள்ளுங்க இல்லாவிடால் அதுவே பூதகரமாக வளருங்க நீங்கள் ஒன்று சொல்ல அது வேறொன்றாக புரிந்து கொள்ளப்படும் என்பதால பேசும்போது கவனத்தோடு பேசுங்க என்ன பேசுகிறோம் எது பேசுகிறோம் இடம் பேசுகிறோம் என்பதை யோசித்து பேசுவது மிக மிக நல்லது தேவையில்லாத விஷயங்கள்ல தலையிட வேண்டாங்க அதே மாதிரி யாருக்காகவும் எதற்காகவும் ஜாமீன் கையெழுத்தோ அல்லது சிபாரிசோ செய்ய வேண்டாம் என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு முன்கூட்டிய அறிவுறுத்தது கன்னிராசினி இவர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது லட்சுமி நரசிம்மரை அவசியம் வழிபடுங்க நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் நிச்சயம் உண்டு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது அதே மாதிரி